திரையரங்குகளில் லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர்.
திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவதற்கு குறித்த வழக்கில் காணொலி வாயிலாக ஆஜராக தலைமை செயலாளருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மதுரையில் உள்ள திருப்பரங்குன்றம் மலையில் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்காக இந்து அமைப்புகள் போராடி வந்த நிலையில் இது தொடர்பான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவது தொடர்பான வழக்கில் காணொலி வாயிலாக ஆஜராக தலைமைச் செயலாளருக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவது தொடர்பான வழக்கில் காணொலி காட்சி வாயிலாக தலைமைச் செயலாளர் ஆஜராக மதுரை உயர்நீதிமன்ற கிளை உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதற்கு முன்னதாக நடைபெற்ற விசாரணையின் போது ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்த விசாரணையில் தற்போது நீதிமன்றம் காணொலி வாயிலாக தலைமைச் செயலாளர் ஆஜராக வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்துள்ளது. செய்திகளை தொடர்ந்து.